Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி காளையப்ப கோனார் சார்பாக கண்டாங்கிப்பட்டி ஆறுமுகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார்பட்டி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி காளையப்ப கோனார் சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுகம் அவரது காலை கோட்டை காளியம்மன். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி காளையப்ப கோனார் சார்பாக கண்டாங்கிப்பட்டி ஆறுமுகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்டனிப்பட்டி காளையப்ப கோனார் சார்பாக கண்டாங்கிப்பட்டி ஆறுமுகம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்க. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம்.
அல்லூர் கருப்பு
மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? மாட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்.